வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் ஆரம்பிக்கும். ஜூன் மாசம் நம்ம விதைப்பு விடணும். இப்போ உங்க ஏரியால எப்போ விதைப்பு செய்வீங்க? ஆடிப்பட்டம் ஜூன் ஜூலைல வரும். ஓகே, அப்புறம் அதை விட்டா ஒரு பட்டம் தான். ஓகே, உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மி. ஆஹ் தண்ணி ஆக்சுவலி அந்த சைட்ல இருந்தா காவேரி வருது எங்களுக்கு.
அங்கேருந்து வர்றது நேரா கீழே அங்கே வந்துடுதுங்க.
ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மூன்று முக்கியமான சீசன், குறுவை, சம்பா, தாளடி. குறுவை நீங்க என்ன சொல்வீங்க அந்த சீசனுக்கு? ஆடிப்பட்டம் மட்டும் சொல்லுவீங்க, வேற எதுவும் இல்லை. ஓகே, இப்ப சில ஊர்ல வந்து கார்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இங்க கார் அப்படின்னு சொல்றது மே மாசமே விதைப்பு விதைக்கணும், அதை கார்னு சொல்லுவோம். இப்போ குறுவை, சம்பா, தாளடி. குறுவை அப்படின்றது வந்து நான் சொன்ன மாதிரி ஜூன் மாசம் விதைப்பு விதைக்கணும். இந்த குறுவை இல்ல என்னென்ன ரகங்கள் போடலாம் அப்படின்னா குறுகிய காலம், குறுகிய கால ரகங்களை வந்து குறுவைக்கு போடலாம். அதாவது நூத்தி பத்துல இருந்து நூத்தி பதினஞ்சு நாள் வயதுடைய எந்த ரகத்தையும் நம்ம குறுவைக்கு சாகுபடி செய்யலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சம்பா. சம்பா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே நம்ம வந்து விதைப்பு விதைத்து விட வேண்டும். அது வந்து சம்பா. சம்பான்றது எப்பவுமே நீண்ட கால ரகம். சம்பான்றது நீண்ட கால ரகம். அதாவது நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி அறுபது வரைக்கும் உள்ள வயதுடைய எந்த ரகத்தையும் நம்ம சம்பாவுக்கு போடலாம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தாளடி. இந்த தாளடியில வந்து அது வந்து செப்டம்பர் அக்டோபர் அதுல வந்து விதைப்பு விதைக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி முப்பத்தஞ்சு நாள் வயதுடைய ரகத்தை வந்து தாளடியில போடலாம். இப்ப எங்க ஊர்ல இந்த சைட்ல என்ன ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னா, குறுவைக்கு போட்டவங்க சம்பா போக முடியாது, தாளடி தான் போகணும். ஆஹ் ஒரு போகமா விளைச்சல் விளை விளைக்கணும் அப்படின்றவங்க வந்து சம்பா தான் போவாங்க. அவ அப்பதான் நம்மளுக்கு வந்து அந்த மான்சூன் சீசன்ல நம்மளுக்கு வந்து மழை கிடைக்கும். அதை வச்சு அவங்க ஆத்துல தண்ணி வரும், அதை வச்சு அவங்க விதைப்பு செஞ்சு அதை அறுவடை செய்வாங்க. அது வந்து சம்பா. இப்போ குறுவைக்கு போறவங்க சம்பா போட முடியாது, நேரா தாளடிக்கு தான் போகணும். சம்பா வந்து போறவங்க ஒரே ஒரு சம்பா கிராப் மட்டும் போடுவாங்க. இதுதான் வந்து இங்க இருக்கிற நிலவரம். இப்போ குறுவைக்கு, சம்பாக்கு, தாளடிக்கு இது தனித்தனியா என்னென்ன ரகங்கள், மிக முக்கியமான ரகங்கள் என்னென்ன இங்க போடுறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். எப்போதுமே நம்ம ஒரு ரகத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு உள்ளாக வெளியிடப்பட்ட ரகங்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஏன்னு தெரியுமா? இப்ப இங்க எங்க ஊர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏடிடி நாற்பத்தி மூணுன்றது ஒரு நல்ல ரகம். ஆனா அது ரொம்ப பழைய ரகமா ஆயிடுச்சு, இருபது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதெல்லாம் போடக்கூடாது. பத்து வருஷத்துக்கு வீரியம் குறைஞ்சிரும்.
போட்டு போட்டு வீரியம் குறைஞ்சி போயிடும். அதனால
அப்புறம்
நல்ல காலம்.
மகசூல் குறையும்.
ஆஹ் என்விரான்மெண்ட் சூழ்நிலை மாறுது. அப்புறம் இதெல்லாம் காரணம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது இங்கிலீஷ்ல நோட்டிஃபைடு வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு இன்னைக்கு ஒரு ரகம் வெளியிடுறாங்க அப்படின்னா அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அதை அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்ரூவ் பண்ணாதான் அது வந்து நோட்டிஃபைடு வெரைட்டி. நோட்டிஃபைடு வெரைட்டி அந்த நோட்டிஃபைடு வெரைட்டி ஒரு பத்து வருஷத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் தன்னால அது டீநோட்டிஃபை ஆயிடும். இப்போ இந்த வருஷம் என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் ஒரு வெரைட்டி வந்து வெளியிடுறேன். அதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்ரூவ் பண்ணுது. அப்ரூவ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முடிஞ்ச உடனே அந்த வெரைட்டி தன்னால டீநோட்டிஃபை ஆயிடும். சரி, நோட்டிஃபை ஆகிறதுனால என்ன, நோட்டிஃபை ஆகாதனால என்ன அப்படின்னு கேட்டோம்னா, கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது சப்சிடிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க விவசாயிகளுக்கு. அந்த சப்சிடிஸ் வந்து நம்ம வந்து அதை பயன் பெறணும் அப்படின்னா நம்ம விளைவிக்கிற வெரைட்டி வந்து நோட்டிஃபைட் வெரைட்டியா இருக்கணும். அதாவது பத்து வருஷத்துக்கு உள்ளாக வெளியிடப்பட்ட ரகமா இருக்கணும். நோட்டிஃபைட் வெரைட்டிஸ் இருந்தாதான் நம்மளுக்கு சப்சிடிஸ் ஏதாவது கவர்மெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். சப்போஸ் நம்ம பழைய வெரைட்டி ஐஆர் இருபது, ஏழு நாற்பத்தி மூணு பழைய வெரைட்டி அதெல்லாம் போட்டோம்னா அந்த இதுக்குள்ள கவர் ஆகாது. அதனால நம்ம வந்து எப்போதுமே பத்து வருஷத்துக்கு உள்ளாக வெளியிடப்பட்ட ரகங்களை வந்து நம்ம பயிரிடுறது நல்லது. பசையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்க கூடாது. அதுக்காகவும் நம்ம புது ரகங்களை வந்து பயிரிடணும். இப்ப என்னென்ன ரகங்கள், அதாவது இந்த பத்து வருஷத்துக்கு உள்ளாக வெளியிடப்பட்ட ரகங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் குருவைக்கு சொல்லுவோம். நான் குருவை எப்ப சொன்னேன்? குருவை எப்பவுமே எப்ப விதைப்போம்? ஜூன் மாதம் விதைப்போம். என்ன வயசு அதுக்கு? நூத்தி பத்துல இருந்து நூத்தி பதினஞ்சு நாள் வயசு. இப்ப நான் சொன்னது போறது எல்லாமே குருவைக்கானது நூத்தி பத்துல இருந்து நூத்தி பதினஞ்சு நாள் வயது. ஓகேவா? கோ ஐம்பத்தி ஒண்ணு, கோ ஐம்பத்தி ஒண்ணு, ஏடிடி அதாவது ஆடுதுறை ஐம்பத்தி மூணு, ஆடுதுறை அதாவது அதை தான் ஏடிடின்னு சொல்லுவாங்க. ஏடிடி ஐம்பத்தி மூணு, ஏடிடி ஐம்பத்தி அஞ்சு, ஏடிடி ஐம்பத்தி ஏழு, ஏடிடி ஐம்பத்தி ஒன்பது, திருச்சி அஞ்சு, டிஆர்ஒய் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. திருச்சி அஞ்சு, மதுரை ஆறு, டிபிஎஸ் அஞ்சு, டிபிஎஸ் டிபிஎஸ் அஞ்சு திருப்பதி சாலம், அதுதான் டிபிஎஸ். டிபிஎஸ் அஞ்சு, ஏஎஸ்டி இருபத்தி ஒன்னு. ஆமா, ஏஎஸ்டி பதினாறுல கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருபத்தொன்னு இட்லி அரிசி நான் சொல்றேன். ஏஎஸ்டி ஏஎஸ்டி அம்பா சமுத்திரம் ஏஎஸ்டி இருபத்தி ஒன்னு. இந்த ரகங்கள் எல்லாமே குறுவைக்கான ரகங்கள், குறுகிய கால ரகங்கள். அப்போ நம்ம குறுகிய கால ரகங்கள் ஓகே. இப்போ நம்ம இடத்துல நம்ம மண்ணு எப்படிப்பட்ட மண்ணு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இன்னொன்னு வந்து எனக்கு எப்படிப்பட்ட அரிசி வேணும், எனக்கு சாப்பாட்டு அரிசி வேணுமா இல்லை எனக்கு வந்து இட்லி அரிசி வேணுமா அப்படின்றத அதையும் பார்க்கணும். சரியா? அப்படி பார்க்கும்போது இப்ப நான் சொல்றேன், ஆஹ் இதுல வந்து இட்லி அரிசியும் இருக்கு, சாப்பாட்டு அரிசியும் இருக்கு. ஆஹ் இதுல வந்து ஆஹ் ஆடுதுறை ஐம்பத்தி ஒன்பது, ஆடுதுறை ஐம்பத்தி ஒன்பது, ஏஎஸ்டி இருபத்தி ஒன்னு, டிபிஎஸ் அஞ்சு, இது மூணுமே இட்லி அரிசி. ஐம்பத்தி ஒன்பது, ஆடுதுறை ஐம்பத்தி ஒன்பது, ஏஎஸ்டி இருபத்தி ஒன்னு, ஏஎஸ்டி இருபத்தி ஒன்னு, டிபிஎஸ் ஐந்து, இது மூணு இட்லி அரிசி நான் சொன்னதுல. மற்றது எல்லாமே சாப்பாட்டு அரிசி. சரிங்களா? டிபிஎஸ் அஞ்சு, இது மூணுமே என்னது? இட்லி அரிசி. நல்லா மோட்டா அரிசியா இருக்கும். மோட்டா அரிசி, இட்லி அரிசி நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்த மாட்டோம் இட்லி அரிசி. மற்ற ரகங்கள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சாப்பாட்டு அரிசி. இதுல ஒரு ரகம் ஸ்பெஷல் ரகம் இருக்கு, அது வந்து மதுரை ஆறு. இது வந்து நம்மளுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அது வந்து நெல் கொஞ்சம் நீளமா இருக்கும். அதனால நம்ம இந்த புளியோதரை செய்யறதுக்கு, ஒரு ஸ்பெஷலா பிரியாணி மாதிரி போடுறதுக்கு அந்த மாதிரி வந்து இந்த மதுரை ஆறு வந்து பயன்படுத்திக்கலாம். அரிசி நீளமா இருக்கும்.